ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு வங்காளத்தில் உள்ள சக்தி பீடங்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் நாம் இன்று பீர்பம் மாவட்டத்தில் உள்ள தக்ஷின்திகி கிராமத்தில் இஷானி நதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள அட்டகாஸ் சக்தி பீடத்தை தரிசிக்க போறோம். இங்கே வீற்றிருக்கும் அன்னையை இவ்வூர் மக்கள் ஃபுல்லாரா தேவி என்றும் அழைக்கிறார்கள். இங்கே பைரவர் விஸ்வேஷ் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். இத்தலம் அன்னையின் கீழ் உதடு விழுந்த தலம். மேற்கு வங்காளத்தில் பதினான்கு சக்தி பீட கோயில்கள் இருக்கிறது. காளிகாட் காளி கோவிலுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக ஃபுல்ஹாரா தேவி கோவிலை இவ்வூர் மக்கள் போற்றுகிறார்கள். இக்கோயில் எப்பொழுது யாரால் கட்டப்பட்டது என்ற விவரங்கள் சரியாக இல்லை. ஆனால் இக்கோவில் பற்றிய குறிப்பு பல நூல்களில் காணப்படுகிறது. ஹட்டஹாசா என்றால் பலமாக சிரிப்பவள் என்று பொருள். இங்கே வீற்றிருக்கும் அன்னை எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக இருப்பதாக ஐதீகம். இதனால் இவளிடம் யார் வந்து எதை கேட்டாலும் உடனே வரமாக தந்து விடுவாள் என்பது நம்பிக்கை. இதன் காரணமாக இந்நகரத்திற்கு ஹட்டகாஸ் என்ற பெயர் ஏற்பட்டது. இக்கோவில் சாதனை பெற விரும்பும் தந்திர உபாசகர்களின் முக்கிய கோவிலாக கருதப்படுகிறது. இந்த கோவில் ஆதி காலத்துல அடர்ந்த காட்டு பகுதியில இருந்தது. ஆனால் நாளடைவுல வளர்ச்சி ஏற்பட காடுகள் மறைந்து இன்று சோலையாக இந்த இடம் காட்சியளிக்கிறது. அன்னையின் ஆதி கோவில் காலப்போக்கில் இடிந்து விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் இந்த கோவில் அரசாங்கத்தால் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டது. இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த கோவில் மிகவும் நேர்த்தியாக வங்காளத்திற்கே உரிய கட்டிட பாணியில அழகாக காட்சியளிக்கிறது. கூரைகளும் தூண்களும் சிவப்பு மற்றும் வெள்ளை நிறத்துல கண்ணை கவரும் வகையில காட்சியளிக்கிறது. கோவில் வளாகம் முழுவதுமே சலவை கற்கள் கொண்டு கட்டப்பட்டிருக்கு. உள்ளே நுழைந்ததும் முதல் பிரகாரம். இதில் பல தெய்வங்களுக்கு சிறு கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதை கடந்ததும் பெரிய மண்டபம். அதற்குள்ளே அன்னையின் கர்ப்ப கிரகம் அமைந்திருக்கு. கர்ப்ப கிரகத்தில் அன்னையின் சிலை ஏதுமில்லை. அதற்கு பதில் அவள் சுயம்புவாக தோன்றிய பதினைந்து அடி நீளம் மற்றும் பதினெட்டு அடி அகலம் கொண்ட பாறைக்கல் ஒன்று அன்னையாக வணங்கப்படுகிறார்.
இங்கே இந்த சுயம்பு பாறைதான் அன்னையின் கீழ் உதடு பகுதி என்றும் இவளே ஃபுல்லோரா தேவி என்றும் போற்றப்படுகிறார். இந்த பாறைக்கு புடவை சாற்றி பூக்களால் அலங்காரம் செய்து பூஜைகள் செய்யப்பட்டு ஆரத்தி காமிக்கப்படுகிறது. இங்கே இருக்கும் அன்னைக்கு முக்கண்களை உடையவள் என்பதை குறிக்கும் வகையில மூன்று சோழிகளால் அவளுக்கு கண் தீட்டப்பட்டு தலையில் கிரீடம் தரித்து அழகாக காட்சி தருகிறார். ஆதி காலத்துல உற்சவ விக்கிரகம் இருந்திருக்கிறது. கோவில் மறு சீரமைப்பின் போது அந்த விக்கிரகம் களவாடப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. இங்கே கருவறைக்குள் சென்று அன்னையை நாம் பக்கத்தில் அமர்ந்து வணங்கலாம். அதே போல அவளுக்கு எதிரே அமர்ந்து கண்ணை மூடி தியானம் செய்தால் நம் மனம் கட்டுப்படும், தியானமும் விரைவில் கைகூடுவதாக இங்கே வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். எனவே இக்கோவில் தந்திர சாதனையில தேர்ச்சி பெற விரும்புபவர்கள் இங்கே வந்து அன்னைக்கு முன்னே அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்து தங்களின் சாதனைகளில் வெற்றி பெறுவதாக கூறுகிறார்கள். வெளிப்பிரகாரத்துல க்ஷேத்திர பைரவர் விஸ்வேஷ் என்ற திருநாமத்தோடு தனி சன்னதியில வீற்றிருக்கிறார். இவர் இங்கே சிறிய ஸ்வயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். இவருக்கு பின்னால் கருங்கல்லால் ஆன சிவபெருமானின் சிலையும் செதுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. இங்கே சிவபெருமான் ஜீவ பத்திரிகா என்று சொல்லக்கூடிய மரத்தின் அடியில வீற்றிருக்கிறார். கோவிலுக்கு பக்கத்துல மிக பெரிய குளம் ஒன்று இருக்கு. ராமாயண காலத்துல இக்குளத்துல நீல தாமரை மலர்கள் பூத்ததாகவும் ராமபிரான் இங்கே உள்ள தேவியை அர்ச்சனை செய்வதற்காக ஆஞ்சநேயர் குளத்தில் இருந்து நூத்தி எட்டு நீல தாமரை மலர்களை பறித்து கொண்டு வந்து கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இன்று அம்மலர்களை நம்மால் காண முடிவதில்லை. குளத்திற்கு அருகில் மகாதேவருக்கு ஒரு தனி கோவிலும் இருக்கிறது. இக்கோவிலில் சிவராத்திரி, துர்கா பூஜா, நவராத்திரி, ஹோலி ஆகிய நாட்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மாக் பூர்ணிமா என்று சொல்லப்படும் மாசி மகம் அன்று இங்கே அட்டகாஸ் மேளா திருவிழா பத்து நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்படுறது. இதில் கலந்து கொள்ள பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடுகிறார்கள். வாய் பேச முடியாதவர்கள், பேச்சு சரியாக இல்லாமல் இருப்பவர்கள், வாயில் திக்கி பேசுபவர்கள், வாயில் பிரச்சனை உள்ளவர்கள் ஆகியோர் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் அவர்களுடைய குறைகளை அன்னை களைவதாக ஐதீகம். இவை தவிர வாக் பலம் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள், வாக்கினால் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றும் நினைப்பவர்கள் இக்கோவிலில் வந்து வேண்டிக் கொண்டால் அவர்கள் நாக்கிலே அன்னை அமர்ந்து அவர்களுக்கு வழிகாட்டுவார் என்பது நம்பிக்கை. இங்கே வீற்றிருக்கும் அட்டகாச அன்னையை வணங்கி நா வன்மையை நாம் எல்லோரும் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடைபெறுகிறோம். சர்வம் சக்திமயம்.